உணவு அப்படின்றது தமிழ்நாட்டை பொறுத்தளவு நம்ம எப்படி பார்க்குறோன்னா, ஆயிரத்தி எட்நூற்றி எண்பதில் தான் முதல் பேக்கரி வந்துச்சு நம்ம ஊருக்கு. பதிமூணாம் நூற்றாண்டுலேயே பேக்கரின்ற ஒரு விஷயம் வந்துருச்சு உலகத்துக்கு. நகரங்களில் மட்டும்தான் இருக்குன்னு நினைக்காதீங்க, இப்போ கிராமங்களுக்கும் பரவிட்டுருக்கு. அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம வீட்டில் இருந்து ஒரு இடத்துக்கோ போகிறோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த தெருவில் மட்டும் எத்தனை கடைகள் இருக்குது அப்படின்னு சொல்லி ஆராய்ச்சி பண்ணோன்னு வச்சுக்கோங்க. பத்து வருஷத்துக்கு முன்னாடி நம்ம ஊர் எப்படி இருந்துச்சு, இப்போ நம்ம ஊர் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா கண்ணுலேருந்து தண்ணி தான் வரும் எல்லாருக்கும். ஏன்னா எங்கே திரும்பினாலும் கடைகள் தான். என்ன கடைகள்? சாப்பிட்ற கடைகள். ஒன்று ஒரு பேக்கரியாக இருக்கும், இல்லை ரோட்டில் வந்து ஒரு தள்ளுவண்டியில் ஒரு சாயந்தரம் மட்டுமே பண்ணுற பிஸ்னஸாக இப்போ வந்து நிறைய பேர் அந்த தள்ளுவண்டி கடை ஆரம்பிச்சிருக்காங்க. அதில் வந்து பானிபூரி, சாட் ஐட்டம்ஸும் இருக்குது. சில பேர் பிரியாணி, மிட் நைட் பிரியாணி, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து இப்போ நம்ம கண்கூடாக நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம். இது வந்து நகரங்களில் மட்டும்தான் இருக்குதுன்னு நினைக்காதீங்க, இப்போ கிராமங்களுக்கும் பரவிட்டுருக்கு. இதில் யார் மாட்டிக்கிறா, என்ன பிரச்சனை வருது அப்படின்றத பற்றி யாருமே யோசிக்கிறதே இல்லை. உணவு தானே, நம்ம சாப்பிட்றோம் சாப்பிட்டு போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பிறந்த பிள்ளையிலேருந்து வயசான தாத்தா வரைக்கும் எல்லாருக்குமே உணவு கொடுத்துக்கிட்டே இருக்கோம். இப்போ ஸ்ட்ரோக் வருது, சீஷர் வருது, எல்லாம் ரிஸ்க் ஃபேக்டர் எடுத்து அனலைஸ் பண்ணி பார்த்தோம்னா எல்லா இடத்துலையும் ஒரு ரிஸ்க் ஃபேக்டர் வந்து நிற்கிது. என்ன அப்படின்னா, ஒரு நாளைக்கு அஞ்சாறு தடவை டீ குடிக்கிறது, ஒரு கம்பல்சரி ஒரு பிஸ்கெட் சாப்பிட்றது, ஒரு வாரத்துக்கு நாலு தடவைக்கு மேலே அவுட் சைடு ஏதாவது ஒரு பேக்கரி ஐட்டம் வாங்கி சாப்பிட்றது. அது எது வேணாலும் பஃப்ஸு, பீஸா, பர்கர், கேக்கு, ஒரு டீ பன்னு, எது வேணாலும் இருக்கலாம். இது மாதிரி சாப்பிட்ற பழக்கங்கள் வந்து காமனாக இருக்குது இப்போ இந்த ரிஸ்க் ஃபேக்டர் அனலைசிஸில். அதனால தான் இன்றைக்கி இந்த பதிவு. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பேக்கரி எப்போ உருவாச்சு அப்படின்னு அதுக்கப்புறம் ஆராய்ச்சி பண்ணி பார்த்தோம்னா பதிமூணாம் நூற்றாண்டுலேயே பேக்கரின்ற ஒரு விஷயம் வந்துருச்சு உலகத்துக்கு. ஆனால் அது வந்து இந்தியாவில் எப்போ வந்துச்சு அப்படின்னா ஆயிரத்தி எட்நூற்றி எண்பதில் தான் முதல் பேக்கரி வந்துச்சு நம்ம ஊருக்கு. எங்கே வந்துச்சுன்னா கேரளாவில் Thalasseryன்ற ஊரில் தான் இந்தியர்களால் உருவாக்கப்பட்ட முதல் பேக்கரி அங்கே தான் வந்துச்சு. அங்கேருந்து தான் எல்லாமே அடுத்தது பேக்கரி பேக்கரின்னு போய்கிட்டே இருக்குது. இப்போ நம்ம ஊரில் எங்கே திரும்பினாலும் வந்து பேக்கரி இருக்குது, ஒரு டீ கடை எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா முதல்லாம் வந்து ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டு, லஞ்சு, டின்னர் அந்த மாதிரி இருந்தது. இப்போ பார்த்திங்கன்னா ஒரு பதினோரு மணிக்கு ஒரு ஸ்நாக்ஸ், ஒரு டீ, இல்லை சாயந்தரம் ஒரு அஞ்சாறு மணிக்கு ஒரு ஸ்நாக்ஸு, டீ சாப்பிட்றது பார்த்திங்கன்னா பத்து மணிக்கு மேலே. இது வந்து ரொம்ப வழக்கமாயிடுச்சு. எந்நேரம் பார்த்தாலும் நம்ம வயிற்றுக்கு எதையாவது ஒன்று கொடுத்துக்கிட்டே இருக்கோம். இதெல்லாம் நல்லது தானா அப்படின்றத நம்ம கொஞ்சம் யோசிக்கணும். உணவு அப்படின்றது தமிழ்நாட்டை பொறுத்தளவு நம்ம எப்படி பார்க்குறோன்னா அது வந்து ஒரு அன்போட வெளிப்பாடு, ஒரு கல்ச்சுரலாக பார்க்குறோம். இப்போ டீ குடிக்கிறோம் அப்படின்னா ஒரு நாலு பேர் சேர்ந்து பேசி சிரிச்சுட்டு அது நமக்கு ஒரு ஹாப்பினஸ் கொடுக்குது தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அது எந்த அளவுக்கு நமக்கு ஹெல்த் அஃபெக்ட் பண்ணுன்றதை கண்டிப்பாக நம்ம ஒவ்வொருத்தரும் யோசிக்கணும்.
லவ் அண்ட் அஃபெக்ஷன், கல்ச்சர் இது மட்டும்தான் உணவோட கனெக்ட் ஆகிருக்கு. ஆனால் இந்த உணவோட எப்போ வந்து சயின்ஸ் போய் சேருதோ அப்போ தான் நமக்கு வந்து ஹெல்த் ரிலேட்டட் பெனிஃபிட்ஸ் வரும். இந்த அறிவியல் ரீதியான உண்மைகளை நம்ம உணவுக்குள்ளே கொண்டு வராத வரைக்கும் நம்ம வந்து வியாதிகளில் மாட்டி சிக்கி தவிப்போம் அப்படின்றது வந்து கண்கூட நம்ம பார்க்குற ஒரு உண்மையான விஷயம். ஏன் இதை நான் இன்றைக்கி சொல்கிறேன் அப்படின்னா, இதில் யார் ரொம்ப காமனாக இப்போ மாட்டிக்கிறாங்க அப்படின்னா வந்து நடுத்தர மக்களும் கொஞ்சம் வறுமை கோட்டுக்கு கீழே உள்ளவங்களும் தான் நிறைய வியாதியில் இப்போ வந்து ரொம்ப சிக்கிக்கிறாங்க. ஹையர் கிளாஸ்லாம் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு ஓகே, அவங்க வந்து எதாக இருந்தாலும் ஒரு குவாலிட்டி மெயின்டைன் பண்ணுறாங்க. இப்போ ஒரு எண்ணெயிலேருந்து யோசிக்கிறோன்னா அவங்க சாப்பிட்ற ஹோட்டலில் திருப்பி திருப்பி அந்த ப்ராசஸ்டு ஆயில் பயன்படுத்துறதில்ல. இப்போ எண்ணெயே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஸ்டார் ஹோட்டல், அங்கேருந்து அடுத்த ஹோட்டல், அடுத்த ஹோட்டல்லேருந்து ரோட்டோர கடைகள், அங்கேருந்து திருப்பி வந்து சில வந்து மெஸ்ஸுக்கு வாங்கிட்டு போகிறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் உருவாகிட்டே இருக்குது. ஸோ அதனால் இந்த உணவு கலாச்சாரத்தில் நம்ம எதை ஃபாலோ பண்ணுறோம் அப்படின்றத ஒவ்வொருத்தரும் யோசிக்கணும். இதனால் வர்ற பிரச்சனைகள் என்ன அப்படின்றத பற்றி ஒவ்வொரு வீடியோவாக பார்ப்போம். அதுவரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.
மூளை நரம்பியல் மருத்துவர் வேணி அவர்கள் எழுதிய தலைவலியே உன் முகவரிதான் என்ன, மூளை என்னும் மூலவர் பக்கவாதத்தையும் வெல்லலாம் மற்றும் நலவாழ்வு நாற்பது நம் கைகளில்.
புத்தகம் தேவைப்படுபவர்கள் ராக்ஃபோர்ட் நரம்பியல் மையத்தை தொடர்பு கொண்டு பெற்றுக்கொள்ளலாம்.